பாவம், யார் விட்ட சாபமோ பண்ணையார் குடும்பத்தை இப்படி வாட்டி பறைக்குது. என்ன பண்றதுனே தெரியல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஒரே வாரிசு மகா குட்டி செத்து போச்சு. இப்ப பண்ணையாரோட பொண்டாட்டி செத்து கிடக்குறாங்க.
அக்கா, அதுவும் ரத்தம் வாந்தி எடுத்து செத்து கிடக்குறாங்களாமே. உடம்பு பூரா ரத்தமாமே. எப்படிக்கா அப்படி நடந்திருக்கும்?
அதான் ஒண்ணும் புரியலம்மா. எப்படிம்மா ரத்தத்திலே செத்து கிடப்பாங்க? யாராவது கொன்னு கின்னு போட்டாங்களா?
கொல்றதுக்கு யார் இருக்கா? பண்ணையார் குடும்பமே ரொம்ப நல்ல குடும்பம்.
என்னமோ ஊருக்குள்ள வர வர மர்மமா நடக்குது, ஒன்னும் புரியல. போலீஸ் வந்தாதான் தெரியும்.
இதோ போலீஸே வந்துட்டாங்கல்ல, விசாரிச்சு சொல்லுவாங்க.
ஏம்மா, நீங்களா யாரு? இதானே பண்ணையார் வீடு?
ஆமா சார், இதான் பண்ணையார் வீடு. பாவம் பண்ணையார் அம்மா இறந்து கிடக்குறாங்களாம்.
ஆமா ஆமா, அதை விசாரிக்க தான் வந்திருக்கோம். இங்க கூட்டம் போடாதீங்க, எல்லாம் நவருங்க நவருங்க. ஜான்சி, இந்த கிரௌட்லாம் முதல்ல கலைச்சு விடுங்க. கலைச்சு விட்டு உள்ள வாங்க, என்கொயரி ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே சார். ஏம்மா ஏம்மா எல்லாம் போங்க போங்க போங்க.
வாங்க போவோம். அதான் போலீஸ் வந்துருச்சுல, விசாரிச்சு சொல்லுவாங்க.
ஐயா ஐயா.
வாங்க இன்ஸ்பெக்டர், வாங்க.
வணக்கம் ஐயா, நான் தான் இன்ஸ்பெக்டர் ராஜேந்திரன். இன்னைக்கு உங்க மனைவி இறந்து கிடக்கிறதா இன்ஃபர்மேஷன் வந்துச்சு, உண்மையா?
ஆமா இன்ஸ்பெக்டர், என்னாச்சுன்னே தெரியல. நைட்டு அவ்வளவு தூரம் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். திடீர்னு காலையில பார்த்தா செத்து கிடக்குறா. என்னன்னே புரியல.
கவலைப்படாதீங்க ஐயா, என்னன்னு விசாரிப்போம். இப்போ பாடி எங்க இருக்கு?
மாடியில தான் இன்ஸ்பெக்டர் எங்க அத்தை கிடக்குறாங்க. எப்படி செத்து கிடக்குறாங்கன்னு போய் பாருங்க.
ஜானகி, நீங்க உடனே மாடிக்கு போய் ஃபுல்லா செக் பண்ணுங்க என்னென்ன நடந்திருக்குன்னு. உடனே ரிப்போர்ட்டர்லாம் வர சொல்லுங்க. போட்டோ காப்பி, ஏதாவது ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் கிடைச்சிருந்தாலும் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுங்க இமிடியேட்டா. அதே மாதிரி ஊருக்குள்ளேயும் விசாரிங்க. அது ஃபர்ஸ்ட் மர்டரா இல்ல எப்படின்னு தெரிஞ்சாகணும். காஸ் ஆஃப் டெத் உடனே எனக்கு ரிப்போர்ட் வேணும். சீக்கிரம் போய் பண்ணுங்க.
ஓகே சார், நான் போய் பார்க்கறேன் சார்.
என்ன நடக்குதுன்னே ஒண்ணும் புரியல சார். எங்க வீட்டுல எல்லாமே மர்மமா இருக்கு. என்னத்த செய்யறதுன்னே தெரியல.
கவலைப்படாதீங்க ஐயா, எல்லாம் சரியாயிடும். சரி, உங்களுக்கு இது மேல என்ன சந்தேகம் இருக்கா? இயற்கையா செத்துருக்காங்களா இல்ல யாராவது கொலை பண்ணிருக்காங்களா? ஏதாவது சந்தேகம் இருந்தா சொல்லுங்க. சார், எங்க குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம் சார். எங்களுக்குன்னு பகையாளிலாம் யாரும் கிடையாது. எங்க அப்பா ரொம்ப நல்லவர். ஏழை, ஜாதி, பணக்காரன் எந்த வித்தியாசமும் இல்லாம பழகுவாரு. எப்படி இது நடந்ததுன்னே புரியல. தம்பி, உங்களுக்கே தெரியாம பகையாளி யாராவது உருவாயிருப்பாங்க. அது உங்களுக்கே தெரியாது. பெரிய இடம்லாம் சொல்ல முடியாது என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. நல்லா யோசிச்சு பாருங்க. ஏதாவது சம்பவம் நடந்திருக்கா, இல்ல ஏதாவது பிரச்சனையா, இல்ல அவங்க எதுவும் சூசைடு எதுவும் பண்ணிக்கிட்டாங்களா?
சூசைட்லாம் பண்ணிக்க மாட்டாளே. அவ மகா குட்டியை நினைச்சு கவலைப்பட்டதெல்லாம் உண்மைதான். ஆனா செத்து போற அளவுக்குலாம் அவ அந்த அளவுக்குலாம் அவ பண்ண மாட்டா சார்.
மகா குட்டியா? அது யாரு?
சார், அது என் தம்பி மக, சின்ன பிள்ளை, ஆறு வயசு தான் ஆகுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துருச்சு. அதை நினைச்சு இந்த குடும்பம் இன்னும் மறக்காமலே இருக்கு. எல்லாரும் வேதனையில தவிச்சுட்டு இருக்கோம். அந்த நேரம் பார்த்து இப்ப எங்க அம்மாவும் எங்களை விட்டு போயிட்டாங்க. ஆமா சார், எங்களுக்கு இருந்த ஒரே வாரிசு மகா குட்டி, அவளும் போய் சேர்ந்துட்டா ஒரு ஆக்சிடென்ட்ல. அதை நினைச்சு பார்வதி புலம்பிக்கிட்டே இருந்ததெல்லாம் நெசந்தான். ஆனா இவளும் இப்படி போய் சேருவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல சார். என்ன சொல்றதுன்னே தெரியல.
சார் கவலைப்படாதீங்க, எதா இருந்தாலும் விசாரிப்போம். எல்லாத்தையும் விசாரிச்சு நான் கண்டுபிடிச்சு உங்களுக்கு சொல்றேன்.
சார்.
சொல்லுங்க ஜான்சி, பாடி எல்லாம் டிஸ்போஸ் பண்ணிட்டீங்களா? அனுப்பிச்சிட்டீங்களா ஆம்புலன்ஸ்ல? எவிடன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிருக்கீங்களா?
சார், பாடி எடுத்து ஆம்புலன்ஸ்ல அனுப்பிச்சிட்டேன். ரொம்ப கொடூரமா இருக்கு சார், என்ன சொல்றதுனே தெரியல. ஃபுல் ரத்தமும் வெளியே வந்திருக்கு. அவங்க பாடியில இப்ப ரத்தமே இல்ல, எல்லா ரத்தமும் வெளியே வந்து இறந்துருக்காங்க போல. இது என்ன கேஸ்னே கண்டுபிடிக்க முடியல. டாக்டர் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதான் தெரியும்ட்டாரு. இது ஃபுல்லா ரத்தம் காய் செத்துருக்காங்க.
அப்போ இது சூசைடா இல்ல மர்டரா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார், உண்மையாலுமே நான் நிறைய கேஸ் பார்த்திருக்கேன். ஆனா இது மாதிரி நான் பார்த்ததே இல்ல. யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல இது சூசைடா மர்டரானு. எதாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தாலும் பாத்துக்கலாம் சார்.
ஓ அப்படியா? ஆனா இந்த இன்ஸ்பெக்டர் ராஜேந்திரன் வந்து எதுவும் தப்ப முடியாது. நான் கண்டுபிடிக்கிறேன் இது சூசைடா மர்டரான்னு. ஜான்சி, நம்ம எதுக்கு ஊருக்குள்ள போய் விசாரிப்போம், சரியா?
Okay sir.
Sir கவலைப்படாம இருங்க, நாங்க விசாரிக்கிறோம். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தாலும் எல்லாத்தையும் சொல்றோம். எதா இருந்தாலும் நீங்க ஸ்டேஷனுக்கு வரணும் நாங்க கூப்பிடுறப்ப, இல்லாட்டி நாங்க வீட்டுல வந்து விசாரிக்கிறோம், சரிங்களா? தைரியமா இருங்க.
ஆ சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
ஜான்சி வாங்க போலாம். என்ன ஜான்சி, ஊருக்குள்ள விசாரிச்சீங்களா பண்ணையார் குடும்பத்தை பத்தி?
சார், நானும் விசாரிச்சு பார்த்தேன், ஒண்ணும் சரியா புடிபடல சார். ஆனா இந்த ஊருக்குள்ள ஏழு மணிக்கு மேல நடமாடக்கூடாதுன்னு ஒரு பொருள் இருக்கு.
அது என்ன ஏழு மணிக்கு மேல நடமாடக்கூடாது, என்னாச்சு?
அது என்னமோ தெரியல சார். ஒரு திருவிழால ஏதோ நூறு பேர் செத்துட்டாங்களாம். அவங்களோட ஆவிலாம் அந்த ஊருக்குள்ள சுத்துதுன்னு சொல்லிட்டு அலையறாங்க. அதுவா தான் இருக்குமோன்னு வேற பேசிக்கிறாங்க சில பேரு.
எதுவா இருந்தாலும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரட்டும், பேசிக்கலாம். சார் என்ன சாப்பிட்றீங்க சார்? ரெண்டு டீ கொண்டு வாப்பா.
அது மட்டும் இல்ல, ஊருக்குள்ள கேக்குறப்ப பண்ணையார் நல்லவர் நல்லவர் தான் சொல்றாங்க. யாரும் எதிரி இருக்கிற மாதிரி ஒண்ணும் தெரிய மாட்டேது.
எப்பா டீ கடைக்காரன் இங்க வா. சொல்லுங்க சார். ஏன்பா பண்ணையாரோட பொண்டாட்டி இறந்துருக்காங்களே, அதை பத்தி உனக்கு தெரியுமா? ஆமா சார், பாவம் சார், பண்ணையார் குடும்பமே ரொம்ப நல்ல குடும்பம் சார். எல்லாத்துக்கும் உதவி பண்ணுவாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த பேத்தி மகா குட்டின்னு ஒரு குழந்தை இறந்துச்சு. அதுக்கப்புறம் கவலையா இருந்தது அந்த குடும்பம். இப்ப பார்த்தா பண்ணையாரம்மா செத்து கிடக்குறாங்கன்னு சொல்றாங்க. ரொம்ப அதிசயமா இருக்கு. பண்ணையாருக்கு யாராவது எதிரி எதிரி இருக்காங்களாப்பா? அப்படிலாம் யாரும் இல்லை சார். ரொம்ப நல்ல மனுஷன் சார். ஏழைக்கெல்லாம் அவ்வளோ உதவி பண்ணுவார் சார். அவரை மாதிரி ஒரு நல்ல மனுஷனை பார்க்கவே முடியாது.
ஆமா சார், நானும் விசாரிச்ச இடத்துல இதை தான் சொல்றாங்க, பண்ணையார் ரொம்ப நல்லவர்னு. இது எப்படி நடந்திருக்கும்?
எப்பா நல்லா யோசிச்சு சொல்லுப்பா. ஊருக்குள்ள ஏதாவது பிரச்சனை கலவரம் ஏதாவது நடந்திருக்கா? பண்ணையாருக்கு எதிராக யாராவது பேசியிருக்காங்களா?
சார், அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா நல்லவங்க தான். ஏன் அந்த பாப்பா மகா குட்டியை வளர்த்தவரும் நல்லவர் தான். அந்த மகா குட்டியை இறந்ததுனால அவர் இந்த ஊரை விட்டே போயிட்டாரு. யார் மகா குட்டியை வளர்த்தா? யார் ஊரை விட்டு போனா? இல்லை சார், அந்த வீட்டில் முனிங்கிறவர் ரொம்ப வருஷமா விசுவாசமா வேலை பார்த்துட்டு வந்தாரு. மகா குட்டியை அவர் தான் வளர்த்தாரு. அவர் தான் ஒரு நாள் கடைக்கு கூட்டிட்டு போறப்ப அந்த மகா பாப்பாக்கு ஆக்சிடென்ட் ஆகி செத்து போச்சு. அந்த துக்கத்துல அவரும் இனிமே இந்த ஊர்ல இருக்க மாட்டேன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஊரை விட்டே போயிட்டாரு. ஓஹோ, அப்படியா? ஜான்சி, இவர் பேர் எழுதிக்கோ, என்னன்னு விசாரிப்போம் எந்த ஊர்ல இருக்காருன்னு.
ஆ okay sir.
அப்போ பண்ணையார் குடும்பத்துக்கு எதிரியும் கிடையாது, தற்கொலையும் பண்ணிக்கல, மர்மமான முறையில செத்துருக்காங்க. எப்படி இது நடந்திருக்கும் கண்டுபிடிக்கிறேன். நீ போய் டீ கொண்டா. ஆ சரிங்க சார். அப்போ இந்த கேஸு இந்த ராஜேந்திரனுக்கு சவாலான கேஸு தான், முடிக்கணும். ஆ சார் சார் மாரின்னு ஒருத்தன் இருந்தான். மாரியா? அது யாரு? ஆமா சார், இந்த ஊர்ல மாரின்னு ஒருத்தன் இருந்தான். நல்லா செல்வாக்கான ஆளுதான். ஆனா அவனுக்கும் பண்ணையாருக்கும் ஒரு சின்ன பிரச்சனை. அவன் வந்து இந்த ஊரை விட்டு ஆனா போயிட்டான். இப்ப கொஞ்ச நாளா ஊர்ல இல்ல. என்ன பிரச்சனை? ஒரு இட பிரச்சனை. மக்களுக்காக அந்த அவனோட இடத்த பண்ணையார் வாங்கி கொடுத்தாரு விவசாயத்துக்காக. அப்ப கொஞ்சம் பிரச்சனை. ஆனா அவன் இந்த ஊர்ல இல்ல சார். ஓஹோ சரி, மாறி நான் பாத்துக்கிறேன், நீ போய் டீயை போடு. அடுத்த துப்பு மாறி. மாரியை தேடுறதுக்கான வேலையை பாருங்க ஜான்சி.
Okay sir.
இந்த கேஸை முடிக்காம இந்த ஊரை விட்டு போக மாட்டான் இந்த ராஜேந்திரன்.